Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் katharikai parupu sambor பார்த்துடலாம். எப்பவும் போலவே செய்யாமல் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் புதுசாக ரெண்டு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். டேஸ்ட்டு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். பருப்பு குழம்பு வச்சுட்டு லாஸ்ட்டாக வடகம் போட்டு தாளிக்கும்போது அந்த வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு ரெண்டு பழுத்த தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கிறேன். நம்ம காய் வந்து எப்பயுமே தனியாக தான் வதக்கி செய்வோம். ஆனால் இந்த டைம் வந்து அப்படியே சேர்த்துக்கிறோம் குக்கரில். நான் கத்திரிக்காய் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நம்ம எப்பயும் போல் இருக்கிற மாதிரி அறுத்துட்டு பருப்பு கூடவே சேர்த்துக்கோங்க கத்திரிக்காய். அந்த அப்படி செய்யும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். நல்லா மூடி போட்டு மூடி நான் ஒரு அஞ்சு விசில் விட போகிறேன் இன்றைக்கி. இது விசில் வரட்டும். இதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக புளி எடுத்து அதை நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பருப்பு கத்திரிக்காய் இது எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் எப்படி செய்ய போகிறோன்றது பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கோங்க. வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக தாளிக்க போகிறோம். அதனால் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நான் இதில் வந்து கடுகு போட போகிறதில்ல. ஒரு நாலு மிளகு, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் பதினஞ்சு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. முழுசாக போடாமல் இந்த மாதிரி கட் பண்ணி போடுங்க, டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வர்றதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு வெங்காயம் உப்பு சேர்த்ததுக்கப்புறமா. இப்போ வந்து நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன்.
இது டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் இப்போ வந்து இந்த பருப்பில் இருக்கிற கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காவை கொஞ்சமாக பாதி மட்டும் அப்படியே எடுத்து அந்த புளி தண்ணியில் சேர்த்துக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம பருப்பு கடையும் போது காய்கறி எல்லாமே சேர்த்து மசிஞ்சிரும் இல்லையா, அதனால் கத்திரிக்காயை வந்து கொஞ்சமாக பாதி கத்திரிக்காயை எடுத்து நம்ம அப்படியே எடுத்து அதில் போட்டுக்கிறோம். பாருங்கள், நான் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் மற்ற கத்திரிக்காய் அதிலே விட்டுட்டேன். பருப்பில் இருக்க மிச்ச தண்ணி இந்த வாணலில் வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இதை வந்து நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இதுலேயும் கத்திரிக்காய் இருக்கும், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்குள்ளே பாருங்கள், இது நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போது அந்த பருப்பு கடைஞ்சோம் இல்லையா, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் புளி தண்ணியில். பாருங்கள், நான் ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கரை அலசிட்டு வானலில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் வேறு ஒரு குட்டியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் சாம்பார் தூள்லாம் வந்து அதில் போட போகிறதில்ல, இதில் தனியாக பாத்திரத்தை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறமா தனி மிளகாய் தூள் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டையும் பிரித்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி தான் சேர்க்க போகிறோம். அப்புறமா கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டு இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கிறோம். பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா கரைச்சாச்சு. இந்த டைமில் அங்கே நல்லா கொதிக்குது இல்லையா, இதை எடுத்துகிட்டு போய் அதில் ஊற்றிடுறோம். அப்புறம் இன்னுமே கொஞ்சம் தண்ணி அந்த குண்டாவில் சேர்த்து அலசிட்டு நான் ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், கலர் ரொம்பவுமே சேஞ்ச் ஆயிடுச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து வரும்போது ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் மிளகு அரைச்ச பவுடர் சேர்த்துக்கிறேன். அது வந்து நீங்கள் எப்பயுமே தயார் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அது ரசத்துக்கு போட்டுக்கலாம், பருப்பு குழம்பு போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போதே நல்லா ஃபஸ்ட்டு வந்து தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த டைமில் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பெருங்காயம் போடுறத வந்து வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். நீங்கள் கொஞ்சமாக பெருங்காயம் நல்லா கொதிக்கும் போது பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே சேர்ந்து கொதித்து வந்துடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம்.
பாங்க, பார்க்கும்போதே எப்படி கொதிக்குன்னு பக்கத்துலலாம் நுர பொங்கி வருது. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஆவி பறக்க சுட சுட இருக்குது. சூடான சாதத்தெலாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இத்தனை டைம் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம வடகம் போட்டு தாளிச்சிடலாம். ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. வடகம் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இருக்கும். வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயிலில் போட்டு கொஞ்ச நேரம் விட்டாலும் இது தீஞ்சிரும். டக்குன்னு பொரிஞ்சோடனே எடுத்து கொட்டிடணும். இப்போ பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் குழம்பு மாற்றிட்டு தாளித்து ஊற்றிருக்கேன். அப்புறம் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும், ஏன்னா வாசம் போயிடும்னு சொல்லுவாங்க. மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணுங்கள். பார்க்கும்போதே டெம்டிங்காக இருக்குது. ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு. எங்கள் வீட்டில் நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். பட் காய்கறி மட்டும் சேஞ்ச் பண்ணிப்பேன்.